ஆகணும். tamil திரையுலகில் ஏவிஎம், விஜயா வாகினி, தேவர் ஃபிலிம்ஸ் இந்த மாதிரி கம்பெனிகள் ஒரு பாரம்பரியமாக உள்ள கம்பெனிகள் இருந்த காலகட்டத்தில் சூப்பர் குட் அப்படின்னு ஒரு கம்பெனி, சூப்பர் குட் ஃபிலிம்ஸ், அதோட முதல் படம் புது வசந்தம். அது போட்ட அஸ்திவாரம் தான் சூப்பர் குட் ஃபிலிம்ஸுங்கிறது பெரிய பேனராக மாறிச்சு. இன்றைக்கி நெருக்கி ஒரு 50 படத்தை நெருங்க போகிறாங்க சூப்பர் குட் ஃபிலிம்ஸ். இல்லை 100, ஆமாம் சார், 100 படத்தை நெருங்க போகிறாங்க. ஆமாம், ஏறத்தாழ 25 26 புது இயக்குநர்கள் அறிமுகப்படுத்திருக்காங்க. 40 ஜீவா சார் வச்சு ஒன்று பொய் சொல்ல முடியாது, கணக்கெடுத்து வந்திருக்கார் அவர். ஏற்கனவே 40 இயக்குநர்களை புது இயக்குநர்களை அறிமுகப்படுத்திருக்காங்க. அதில் நானும் ஒருத்தன். ஆமாம், அதனால் விக்ரம் சாருக்கு நன்றி சொல்லி கொடுக்கணும். ஆமாம், சூப்பர் நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணீங்க, அதில் என்னை அறிமுகப்படுத்திட்டாங்க. அடுத்து கே.எஸ். ரவிக்குமார் சாரை பற்றி, குரு பக்தி, அதான் இந்த படத்தோட வெளிப்பாடு நினைக்கிறேன். அது வேணும் முதல்ல. சினிமாவில் வந்து குரு பக்தி உள்ளவங்க தான் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். தன்னுடைய குருநாதர் விக்ரம் சாருக்கு தன் மகனை கதாநாயகர் அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம், அந்த எண்ணத்தை புரிந்து கொண்டு இந்த படத்தை தயாரிச்சிருக்கார். இது வந்து வியாபார நோக்காவோ அவார்டு வாங்குறதுக்காகவோ இல்லை, முழுக்க முழுக்க தன் குருவோட எண்ணத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். அந்த குருபக்தி, அதாவது ஒரு குருதட்சணை. இந்த படம் ஹிட்லிஸ்ட் வந்து கே.எஸ். ரவிக்குமார் சாரோட குருதட்சணை தான் அது. கண்டிப்பாக அந்த எண்ணத்துக்கும் அந்த நல்ல மனசுக்கும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அடுத்து நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் சார், இது நன்றி. இது என்ன கதை, நம்ம கேரக்டர் என்ன, எதுவுமே கேட்டிருக்க மாட்டார். சார் சொன்னார், விக்ரம் சார் பையன் ஹீரோ ஓகேன்ட்டார். அதான் சார் நன்றி. தனக்கு வெற்றி படம் கொடுத்த ஒரு இயக்குனருக்கு தானாக முன் வந்து கால்ஷீட் கொடுக்குறா பாருங்க, அந்த நன்றி. அதனால ஒரு சுப்ரீம் ஸ்டார் இன்னும் என்றைக்கும் அவருடைய புகழ் இன்றைக்கும் இன்னும் கூடும் அவருக்கு. அப்புறம் பொதுவாகவே நம்ம இந்த படம் பார்த்தீங்களா, பார்த்தோம்பாங்க, எப்படி இருக்குது, நல்லா இருக்குது அப்படிம்பாங்க. அதில் வந்து 50% உண்மை. ஆனால் படம் பார்த்தவங்க தானாக வந்து நான் அந்த படம் பார்த்தேன், சூப்பராக இருக்குது அப்படின்னு நம்ம கேட்காமல் சொன்னாங்கன்னா அது 100% உண்மை.
இந்த ஹிட்லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த விழாவிலேயே நேற்று யாரோ ஒரு 4-5 பேர் சொல்கிறாங்கட்ட, படம் பார்த்துட்டோம், படம் சூப்பராக இருக்குன்ட்டாங்க. நான் கேட்கல, படம் பார்த்துட்டேன் கேட்கல, எப்படி இருக்குன்னு கேட்கல, அவங்களாம் வந்து சொல்கிறாங்க. அப்போ 100% உண்மை. இந்த ஹிட்லிஸ்ட் மிகப்பெரிய வெற்றி அடையும். நம்மளுக்கு ஒரு வெற்றிகரமான ஒரு ஹீரோ கிடைக்க போகிறார், விஜய் கனிஷ்கா. ஏன்னா Vikram sir, K S Ravikumar sir, இவங்களுடைய எண்ணம் அவர் ஹீரோ உருவாக்கணும்ட்டு. கண்டிப்பாக ரெண்டு பேருமே சினிமாவில் மிகப்பெரிய சாதனை படைத்தவங்க, மிகப்பெரிய லாபத்தை பிடிச்சி கொடுத்தவங்க, நிறைய ஹீரோக்களை உருவாக்குனவங்க. கண்டிப்பாக அவங்களுடைய ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. இதில் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு விஜய் கனிஷ்கா மிகப்பெரிய ஹீரோவாக உருவாகணும். எங்களை மாதிரி ஆளுக்கு கொஞ்சம் காசு கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.